கூச்சப்படாம சாப்பிடுங்க.
நான் சோத்துல மட்டும் கூச்சே பட மாட்டேன். ஊற்றுங்க குழம்ப. ம் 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 ம்.
ஏண்டி இந்த துரோகி பயலுக்கு நடுவேட்டில் உட்கார வச்சு நீ விருந்து போடுறியா?
அட சும்மா இருங்க. நீங்க திரும்ப வீட்டுக்கு வந்தா யாருக்காவது சோறு போடுறதா வேண்டிக்கிட்டேன்.
அதுக்கு தெருவில் எத்தனை பிச்சைக்கார பையன் இருக்கான், அவனை கூப்பிட்டு போட வேண்டியதானே?
அப்ப இவருக்கு போடுங்க.
டேய் வாயிலே மிதிச்சிருவேன்.
ஐயோ பேசாம இருங்க. இந்த பிஞ்சு முகத்தை பார்த்துமா கோவப்படுறீங்க?
பிஞ்சு முகமா இது? பிஞ்சு போன முகம். டேய் எந்த மேல?
ம் நான் தர மாட்டேன்.
டேய் அதை அப்படியே வச்சுட்டு போடா. டேய் நான் சாப்பிடணும்டா.
நாய்க்கு போட்டாலும் போடவனே தவிர உங்களுக்கு தர மாட்டேன்.
டேய் சொன்னா கேடுடா.
மனு கொடுத்ததுனால தானே மனசு மாறி வந்தீங்க.
மனசு மாறி வரல, மனசு கொதிச்சு போய் வந்திருக்கிற. நீ மட்டும் இல்ல, ரொம்ப ஊர்வசி எவ வந்தாலும் என் மனசை மாத்த முடியாது, ஏற எடுத்தும் பார்க்க மாட்டேன்.
வேணாண்டி அம்பள பாவம், வாங்காத என்னோட சாபம்.
தள்ளுங்கடி.
கேட்டியாடி டியா ரொம்ப ஏத்தந்தான். எங்க போயிருப்பா?
ஐயோ, இவர் வீட்டு கோழி திருட்டு தெரிஞ்சு போச்சா?
நல்ல வெட கோழியா தெரியுதே, வயலை ஏமாத்தி விலை கொடுத்து வாங்கிட வேண்டியதுதான்.
ஐயோ,
குடா கோழிய. எத்தனை பைசே?
என்னங்க ஹிந்தி பேசுறீங்க?
நான் ஒரு இந்தியன், இந்தியில தான் பேசுவேன். உனக்கு தெரியலனா விட்டுரு, என்ன பேச வேண்டாம்னு சொல்லாத. சரி, தமிழ்ல கேக்குற, என்ன விலை?
நூறு ரூபாங்க.
இதுக்கு நூறு ரூபாயா? ஆளு மண்டை பிச்சு போட்டா கா கிலோ தேராது. நியாயமான விலையை சொல்லு.
சரிங்க, உங்களுக்காக இருபத்தஞ்சு ரூபாங்க.
ஆ, இது வியாபாரத்துக்கு அழகு. இனிமே இது மாதிரி கோழி கிடைச்சா என்கிட்டயே கொண்டாந்து கூட.
என் வேலையா அதானங்க, அதுதான் நான் இருக்கேன்.
சரியான திறந்த வாயினா இருக்கானே. நூறு ரூபாய் கோழியை இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு ஏமாந்து போறான் பாரு.
சரியான இழிச்ச வாய. அவர் வீட்டு கோழியை அவரே ரூபா கொடுத்து வாங்கிட்டு போறாரு.
என்ன வேணும்? அட புரியலையே.
முறுக்கையா இதெல்லாம் தெரியாம விளக்கண மாதிரி கடை வச்சுட்டேன்.
மாட்டிக்கிச்சா தாத்தா?
விட்டுப்புனா ஒரே அமுக்கு. நூறு ரூபாய் கோழிய இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டேன். ஏமாளி பையன்.
கிழிஞ்சது, ஏமாந்தது நீங்க தான். நம்ம வீட்டு கோழியை திருடி உங்ககிட்டயே வித்துட்டு போயிட்டான்.
இது நம்ம வீட்டு கோழியா?
ம், அது அங்க நிக்கிறா தாத்தா.
ஏய் விடாத புடி, விடாத புடி.
வாங்க. டேய்
சத்தியம் நீயே தர்மதாயே குழந்தை
ஏய் புடி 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 புடி. டேய் முத்துக்கால விடாத புடி, விடாத புடி,
யாரு?
என்ன தர்மதாயே ஓட
அதான் புடி புடி.
யோ விடு விடியா விடியானா கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு?
முடியாது முடியாது.
ஏன் என் கையை பிடிச்சா?
ஏ அந்த பட்டை அதான் உன் தாத்தன் பிடிக்க சொன்னாரு, பிடிச்சேன்.
கொழுப்பெடுத்த அலையிற மாடு மேய்க்கிறவனுக்கு அவ்வளவு திமிரா?
ஏய் மரியாதையா பேசு, விட்டனா செவிழ் புஞ்சிரும்.
எங்க என் மேல கை வச்சு பாரு, அப்புறம் நடக்கிறதே வேற.
ஏய் நிறுத்து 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 நிறுத்து.
அடியா பாப்பா.
நீ என்னப்பா அந்த பெருச்சாளி நான் பிடிச்சா என் பேத்தி பிடிச்சிருக்க?
ஒழுங்கா சொல்ல வேண்டாமா? நான் இதைத்தான் பெருச்சாளி நினைச்சேன்.
ஐயோ
இத பெருச்சாளின்னு சொன்னா அதை என்ன சொல்லுவ?
பள்ளி.
என்ன தாத்தா வந்தது பலார் நாள் அற அறையாம பேசிட்டு இருக்கியே.
ஏய் நீ போப்பா.
இவன் என்ன தொட்டதை நினைச்சாலே அருவருப்பா இருக்கு. முதல்ல போய் குளிச்சு துணியை மாத்தணும்.
சரி சரி நீ பாப்பா.
ஏய் என்னடி சொன்ன?
ஏய் நீ போப்பா. டேய் போடா.
வாய்கை
பேசாம வாப்பா, முதல்ல இடத்த காலி பண்ணுவான்.
என்ன பேச்சு பேசிட்டு போற பாத்தியா நீ?
வா வா வா. நீ அது பொண்ணுன்னு போயிட்டு
அவ திட்டினது கூட எனக்கு வருத்தம் கிடையாது. நான் தொட்டதுனால அவ போய் குளிக்கணும் மாமே. என்ன கொழுப்பு பாரு அவளுக்கு.
அந்த விடுப்பா. அந்த பொண்ணு எப்பயுமே அப்படிதான், வசதி இருக்குல்ல, அப்ப வாய் இருக்கும்ல. நல்ல வேளை எந்த சாமி புண்ணியமா அவன் சித்தப்பா மாதிரி எவனும் இதை பாக்கல.
ஏன் பாத்திரத்தை கழுத்தை வெட்டிடுவானுங்களா?
கண்டம் துண்டமா வெட்டியா போடுவாங்க. அதுலயும் மூத்தி இருக்கான சவட்டக்கார ரத்னவேலு ரொம்ப பொல்லாதவன்ப்பா.
குடிக்கலாமா?
குடிக்கலாங்க.
என்ன சுந்தரா, பேப்பர்ல என்ன நியூஸ்?
குண்டு வெடிச்சு பதினஞ்சு மாடி கட்டணம் இடிஞ்சு போச்சுங்களா.
குண்டு நம்ம நாட்டுல உருளைக்கிழங்கு லெவலுக்கு வந்துருச்சு. அவன் எடுத்து வீசிக்கிட்டே இருக்கிறான். டேய் என்னடா பண்ற?
வாங்கண்ணே, சித்த வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
படுவா சாராயத்தை வச்சுட்டு சித்த வைத்தியம்னு பொய்யா சொல்ற?
அண்ணே, இதை இப்படியே சாப்பிட்டா தான் சாராயம்.
இப்படி தலைய ஒரு சுத்தி சுத்தி சாப்பிட்டா காசி கங்கா தீர்த்தமா?
அது இல்லைங்க, இந்த எலுமிச்சம்பழத்தை இப்படி புளிஞ்சேன்னு வச்சுக்கோங்க, அப்படியே பவர் கட் ஆயிரும்.
நெய்வேலி அனல் மின்சாரம் அரை எலுமிச்சை மரத்தை அப்படி புழிஞ்சா பவர் ஃபுல்லா கட் ஆயிடும். சாராயம் குடிக்கிற நாய விளக்கம் கொடுக்குது பாரியா. என்ன டேய், வியாபாரம் பண்ற கடையில சாராயத்தை வச்சுட்டு குடிச்சீங்கன்னா அவனுக்கு என்னடா கிடைக்கும்?
அவர்கிட்ட கேட்டு தான் குடிக்க.
டேய் வேலு இவடா, ஏண்டா உனக்கு அறிவு இருக்காடா?
ஐயா தண்ணி குடிக்கலாமான்னு கேட்டாங்க, குடிக்கலாம்னு சொன்னாங்க.
ஓ அப்படி உல்டா பண்ணிருச்சா பெரிச்சாளி. பெரிச்சாளி பொல்லாத பெரிச்சாளி ஆச்சே. என்ன டேய், தண்ணி குடிக்கிற தப்பு இல்ல?
திருடுறது தப்புன்னு சொன்னீங்க, அதை விட்டுட்டேன்.
அதுக்காக இதை புடிச்சிட்டியா? சாராயம் குடிக்கிறது எவ்வளவு பெரிய கெடுதல் தெரியுமா? போட்டாங்க.
பாருடா, நல்லா பாரு. அடியில என்ன பாக்குற? புழு என்னாச்சு?
செத்து போச்சு.
ஆ, இதுல இருந்து என்ன தெரியுது?
இந்த சாராயத்தை சாப்பிட்டா வகுத்துல உள்ள பூச்சி பூரா செத்து போயிரும்னு தெரியுது.
தரித்திரம் முடிச்ச நாய், உங்களை எல்லாம் திருத்தவே முடியாதுடா. இந்த பாருடா, உனக்கு மேலதாளத்தோட ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அது விருப்பமா இல்ல தார தப்பட்டியோட போய் சேர்ந்துறேங்கிறியா?
பட்டியக்காரையா, என் மேல உங்களுக்கு எவ்வளவு அக்கறை?
ம்,
சத்தியமா சொல்றேன், இனிமே இந்த சாராயத்தை தொடவே மாட்டேன்.
ஆ, வாயை காட்டிடுறேங்கிறியாக்கும்.
இப்ப எப்படி இருக்கு?
காலையில கஞ்சி குடிச்சாச்சப்பா.
காது எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
என்னது எனக்கு முன்னாலே ஓங்காத கிழிச்சிட்டாளா?
காது உன் காது எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
ஏங்காதா ஒரு பக்கத்து டப்பாவே போச்சப்பா.
அப்படி என்னதான் கேட்ட?
என்ன கேட்டிருப்பா நினைக்கிற நீங்க?
சொல்லி தொலை.
என்னம்மா நல்லா இருக்கியா சவிக்கமான்னு கேட்டேன். அந்த பொண்ணுக்கு ஏன் சவிக்கத்துல இஷ்டம் இல்ல போல் இருக்கு. ஒரு பக்கத்து ஸ்பீக்கரை கிழிச்சுட்டாப்பா.
ஐயோ, அரை பைத்தியம் நினைச்சேன், முழு பைத்தியம் போல இருக்கு. காத்து
வலிக்குதுப்பா.
கடம்பா, கார்த்திகேயா, என் அப்பனே முருகா, இந்த ராக்காயி ஊருக்கெல்லாம் இழைச்சவளா போயிட்டேனே. யார் என்ன என்ன சொன்னாலும் நீ மட்டும் என்ன கைவிட மாட்டேங்கிற நம்பிக்கையில தான்யா நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு கோர்ட்ல தீர்ப்பு என் பக்கம் ஆகணும். கோர்ட்ல தீர்ப்பாய் வர்ற சொத்தெல்லாம் என் கண்ணுக்கு அப்புறம் உனக்கு தானையா. அதை நீ நல்லா ஞாபகம் வச்சுக்க. நானா எடுத்துட்டு போறேன், உன் ஆறுபடை வீட்டுக்கு தானையா எழுதி வைக்க போறேன்.
கோவிந்தா கோவிந்தா
ஓ இந்தாவா முருகா முருகா.
கோவிந்தா கோவிந்தா.
யாரவன்?
கோவிந்தா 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 கோவிந்தா
யார் இவன்? மூஞ்சியவ காணா. என்னடா இது, யானை குட்டிக்கு நாமம் போட்ட மாதிரி? எங்க மூஞ்சிய காட்டு, மூஞ்சிய. அடங்கொப்புறானே நீயா? ஏண்டா இப்படி எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டியா? ஏண்டா நான் கோர்ட்டுக்கு போ போறேன், வாசல்ல வந்து நின்னுக்கிட்டு கோயிந்தா கோயிந்தா நான் சொல்றேன். முருகா முருகான்னு சொல்லுடா, மூணு வேளை சோறாவது கிடைக்கும்.
கோவிந்தா கோவிந்தான்னு சொன்னா கோடீஸ்வரன் ஆயிருவீங்க. திருப்பதி ஏழுமலையானுக்கு தங்கத்துல நாம சாத்ததான் வேண்டிக்கிட்டேன்.
அவருக்கே நாமம் போடுறதா முடிவு பண்ணிட்டியா?
ஆமாத்தா, ஏதோ உன் சக்திக்கு கால் பவனோ அரை பவனோ முடிஞ்சா ஒரு பவுன் கூட போடலாம்.
முருகா,
கவலைப்படாத, நீ போற காரியம் நல்லபடியா நடக்கும்.
என் அப்பன் முருகனே நேர்ல வந்து அருள்வாக்கு சொன்ன மாதிரி இருக்கு. ஆடாடா ஆடாடா.
போடு, அப்படியே பையோட போடத்தா.
போடுறேன் போடுறேன், பொறு பொறு.
அல்லு அல்லு போடு.
முருகா, வாயத்தர நெத்திய காட்டு.
என்னத்தா தங்கத்தை போட சொன்னா விபூதியை போடுற? அட தங்கம் தான் இல்ல, காசாவது போடணும்னு பார்த்தா விபூதி போடுறிய.
காசு பணம் யார் வேணாலும் கொடுப்பாங்கப்பா, ஆசீர்வாதம் எல்லாராலையும் கொடுக்க முடியாது. என் கையால உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும். கோர்ட்டுக்கு போறேன், வழிய விடு. முருகா முருகா முருகா, டேய் ஓடு ஓடு.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
வக்கீல் சார் வாங்க சார். வக்கீல் சார் வாங்க சார். வக்கீல் சார் வாங்க சார். வக்கீல் சார் உட்காருங்க சார்.
என்ன மாமா, கோர்ட்டு தீர்ப்பு நம்ம பக்கம் ஆயிருச்சுல்ல?
ஆ, தீர்ப்பாயிடுச்சு.
ஆ.
ஆனா நம்ம பக்கம் இல்ல, அவங்க பக்கம். யோ வக்கீலே, இங்க என்ன பாக்கு வெத்தலை மாத்த வந்தியா? பதினஞ்சு வருஷமா நீ வாங்கின காசுக்கு கோர்ட்ல தான் வாயை திறக்கல, இங்கேயாவது வாயை திறந்து ஏதாவது சொல்லப்பா.
அப்பாவா?
பின்ன என்ன பெரியப்பாவா? சொல்லப்பா.
கேசு ராக்காய் பக்கம் தீர்ப்பாயிருது.
அப்பா, இப்பவாது நீ வாயை திறந்தியே, நான் பொழைச்சேன்.
சொந்தன் கூட பார்க்காம நம்மளை கோர்ட்ல கொண்டு போய் நிறுத்தி ஜெயிச்சு நம்மளை கேவலப்படுத்தால அந்த கிழவி. நூறு ஏக்கர் நிலம், தென்னந்தோப்பு, மாந்தோப்பு எல்லாம் நம்ம கையை விட்டு போயிடுச்சு.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதே, கேசு கீழ்கோர்ட்டு தானே தோத்துருக்கு. ஹைகோர்ட்டுன்னு ஒண்ணு இருக்கோ இல்லையோ, அங்க நான் பாத்துறேன்.
ஹைகோர்ட்டும் சுப்ரீம் கோர்ட்டும் நீ பார்க்காத இடத்தையெல்லாம் எங்க வீட்டு செலவையே சுத்தி பார்க்கலாம்னு நினைக்கிறியா? அதாண்டி அம்மா நடக்காது.
இல்ல சொல்றத செத்த கேளுங்களா, செத்த கேளுங்களா.
இந்த பாரு, இந்த ஊரு கோர்ட்டு கூட நீ ஒழுங்கா போக முடியாத அளவுக்கு ஒத்த காலை ஒடிச்சு இரவாத்து சொல்லுவேன். மகனே, நீ போறியான்னு பாக்குறேன்.